இயேசுநாதர் அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் மன்னிக்கிறவர். அவர் தண்டிக்கிற தெய்வம் அல்ல. அவர் தண்டிக்கவே மாட்டார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம். அவர் அன்பின் பெருக்கம். அவர் நம்மளை அளவுக்கு அதிகமாய் மன்னிக்கிறவர் தேவன் அவர். நீ அந்த மன்னிப்பையும் அந்த இரக்கத்தையும் துஷ்பிரயோகம் செய்வாயானால் அவர் எழுந்து நின்னார்னா நம்மளால் நிற்க முடியாது. அதான் வசனம் சொல்லுது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான். ஆலயம் ஆண்டவர் உலாவுகிற இடம். ஆலயம் இயேசு உலாவுகிற இடம். ஆண்டவர் உலாவி வருகிற இடம். இது பெதஸ்தா குளம். இது இயேசு வருவார், தேவ தூதர்கள் வருவார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று வேவணும். அதை கொடுக்க இயேசு வருகிறார். அதுக்கு நான் தடையா இருக்கக்கூடாது. கைகளை தலையில சொல்லுங்களேன்.